வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. கரிசல் மண் பூமி, விவசாயத்துக்கு நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். அது மாதிரியான ப்ராப்பர்ட்டி தான் இந்த இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலும் உங்களுக்கு தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயும் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 85 சென்ட் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் 85 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல போர் வசதி அப்புறம் மின்சார வசதியெலாம் இல்லை, உங்களுக்கு எம்டி லேண்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 85 சென்ட் இருக்குது. இன்னும் கூட விலை குறையுங்க உட்காந்து பேசினா. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மெயின்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் மதுரை டு தூத்துக்குடி போகிற வழியிலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்துட்டு உங்களுக்கு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. குறுக்கு சாலையிலேருந்துட்டு பாளையங்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியிலேருந்துட்டு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு EB லைனும் மேலே இடத்துக்கு மேலே கிராஸ் ஆகலைங்க, ரோட்டில் தான் இருக்குது. பக்கத்துலேயே போஸ்ட் கம்பம் இருக்கனால நீங்கள் ஏதாவது EB line இழுக்கன்னா கூட ஈஸியாக இழுத்துக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 85 சென்ட் இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வந்துருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் போய் பார்த்தா அந்த இடத்தோட டீட்டெயில்ஸும் ஃபுல்லே இருக்கும், அதையும் பார்த்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே கரிசல் மண் பூமி, ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.